இன்றைக்கு நாம் விவாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விவாதத்தினுடைய ஒரு அங்கமாகத்தான் தற்பொழுது சட்டப்பேரவையினுடைய நான்காவது கூட்டத்தொடரில் ஒரு தீர்மானமானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. யுஜிசி விதிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக அரசாங்கம் தனி தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறது. துணைவேந்தர் நியமனம் தொடர்பான விதிகளுக்கு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனி தீர்மானம் கொண்டு வந்திருக்கின்றார். துணைவேந்தர் நியமனம் உள்ளிட்ட யுஜிசியினுடைய இந்த விவகாரத்தில் யுஜிசி வெளியிட்டிருக்கக்கூடிய நெறிமுறைகள் திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலானது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைந்திருக்கிறார். எபினேசர், இந்த தனி தீர்மானத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பிரதானப்படுத்தப்பட்டிருக்கிறது, விரிவான தகவலை பதிவு செய்யுங்கள்.
நான் மதிவேகன், இன்றைய தினம் நான்காவது நாளாக சட்டப்பேரவை கூட்டத்தொடரானது கூடியிருக்கிறது. குறிப்பாக யுஜிசி துணைவேந்தர் நியமிப்பது தொடர்பான தனி தீர்மானம் திமுக அதாவது தமிழக முதல்வரால் இன்றைய தினம் கொண்டு வரப்பட்டு இருக்கிறது. இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் இன்றைய தினம் அதாவது அவையில பேசப்படும் என கூறப்படுகிறது. முதலாவது அவையானது கேள்வி நேரத்துடன் தற்பொழுது அதாவது துவங்கி இருக்கிறது. தற்பொழுது துவங்கப்பட்டு நடைபெற்று வரக்கூடிய நிலையில் குறிப்பாக இந்த யுஜிசி யுஜிசி தரப்பிலும் அதே போல துணைவேந்தர் நியமிப்பது தொடர்பான தனி தீர்மானமானது கொண்டு வரப்பட்டு இன்றைய தினம் சட்டப்பேரவையில் இந்த தீர்மானமானது நிறைவேற்றப்படும் என தெரிய வருகிறது. அதே போல இந்த நான்காவது நாள் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்றைய தினம் துவங்கி நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அதிமுக தரப்பிலும் அதாவது கவன ஈர்ப்பு தீர்மானம் வந்து அவர்களும் கொண்டு வந்திருப்பதாக கொண்டு வந்திருக்கின்றனர். குறிப்பாக இன்றைய தினமும் அவர்கள் கருப்பு சட்டை அணிந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைய தினம் சட்டப்பேரவைக்குள்ளாக வந்திருக்கின்றனர். மூன்றாவது நாளாக இன்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சட்டப்பேரவைக்கு புறக்கணித்து இன்றைய தினமும் அவர் சட்டப்பேரவைக்கு அதாவது புறக்கணித்திருப்பது குறிப்பிடத்தக்க மாதிரி இருக்கின்றது.
இணைப்பிலிருந்து மேலதிக தகவல்களை பதிவு செய்வதற்கு நன்றி சாமுவேல் எபினேசர். துணைவேந்தர் நியமன விவகாரத்தில் யுஜிசி வெளியிட்ட நெறிமுறைகளை திரும்ப பெற வலியுறுத்தி தலைமைச் செயலகத்தில் சட்டப்பேரவையில் புதிய தீர்மானம், தனி தீர்மானமானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. துணை தேர் துணைவேந்தர் தேர்வு செய்வதில் ஆளுநருக்கான அதிகாரம் அளிக்கும் வகையில் நெறிமுறைகள் வெளியிட்ட யுஜிசி வெளியிட்டிருக்கிறது. இதனை திரும்ப பெற வேண்டும் என்கிற வலியுறுத்தலோடு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தனி தீர்மானமானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த தனி தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றார்.